தானி நான் நீனா. இந்த தாயத்துல தான் எல்லா சக்தியும் இருக்கு. இது கைக்கு வந்தாலாவது எனக்கு கல்யாணம் ஆகுதான்னு பார்ப்போம். எப்படி கழட்டுறது? இந்த ஏய் உள்ள பால் தீராசம் அடிக்குது தெரியல. ஏ குழந்தை எனக்கு பாத்துக்க தெரியும், கொண்டா வாடா.
காயத்ரி, அழாதம்மா, கண்ணை தொடச்சிக்கோ. குழந்தை உங்ககிட்ட பாலை குடிச்சு விஷத்தை எடுத்துட்டதுனால நல்ல வேளை நீ உயிர் பொழைச்சிட்டேம்மா. உனக்கு கடமைகள் இருக்கு. 12வது வருஷ விரதம் வந்துடுத்து.
விரதம் இருக்க எனக்கு என்ன தகுதி இருக்கு? களங்கத்தை சுமந்துகிட்டு இருக்கேனே.
நீ தங்கம் காயத்ரி, உன்னை சுத்தி எரியிற நெருப்புல நீ கரைஞ்சு போயிட மாட்டே. புடம்போட்ட சொக்க தங்கமா வெளியில வரப்போற. அம்மனுக்கே சவால் விட்ட பொண்ணுமா நீ. உன்னால விரதத்தை முடிக்க முடியலன்னா வேற யாரால முடிக்க முடியும்? உன் மேல எந்த களங்கமும் இல்லை. அதெல்லாம் வெறும் அபாண்டம். அது அம்மனுக்கு தெரியும். அதை எப்படி போக்குறதுன்னு அவளுக்கு தெரியும். கண்ணீர் எடுத்து சுண்டி எரிஞ்சிட்டு கிளம்புமா. பெத்த தாய் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா, அந்த அம்மன் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா கிளம்புமா.
அம்மா, 12 வருஷத்துக்கு முன்னால உன் சன்னதியில ஒரு தாயோட உயிர் போய் ஒரு புள்ள உயிர் பொழைச்சிச்சு. இன்னைக்கும் ஒரு தாயும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க ஒரு புள்ளையும் இங்க இருக்கும். தாயோட உயிரை வேணா எடுத்துக்கம்மா, புள்ளையோட உயிரை காப்பாத்து. கண்ணா, அம்மன் ரொம்ப கோபக்காரி. அவ என் உயிரை கேக்குறாளா இல்ல உன் உயிரை கேக்குறாளா எனக்கு தெரியல. அவ கோபக்காரியா இருந்தாலும் ரொம்ப நல்லவ. கண்டிப்பா இங்க வருவா, உன்னை காப்பாத்துவா. இனிமே அவதான் உனக்கு அம்மா.
எத்தனை அம்மன் வந்தாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் உன் குழந்தைய மேலோகத்துக்கு அனுப்ப போறேன். என்னால முடிஞ்சதை செய்ய போறேன். கல்லா இருக்கிற அம்மனை நீ கூப்பிட்டா அவ என்ன உயிரோட வரப்போறாளா? வரமாட்டா. கூப்பிடு, நல்ல சத்தம் போட்டு கூப்பிடு. நீ கூப்பிட்டா அவ என்ன உன் குழந்தைய வந்து காப்பாத்த போறாளா? வர சொல். பல வருஷமா வராத அம்மன் இப்ப வரப்போறாளா? எப்படி வருவா? பூமியை பொத்திக்கிட்டா, இல்ல வானத்தை கீச்சுக்கிட்டா, இல்ல கடல்ல இருந்து பொங்கி எழுந்து வர போறாளா? வர சொல்.
என் குழந்தை, என் குழந்தை ஒண்ணு செஞ்சிடாத, ஒண்ணு செஞ்சிடாத, கொடுத்துடு. ஐயோ ஐயோ ஐயோ, கொடுத்துடு. ஐயோ, என் குழந்தை மட்டும் ஒண்ணும் பண்ணிடாத, என்கிட்ட கொடுத்துடு. உனக்கு எச்சி கேக்குறேன், என் குழந்தைய மட்டும் விட்டுடு, ஒண்ணும் பண்ணிடாத. ஐயோ, அவரை விட்டுடு. எனக்கு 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 எனக்கு
வாடா. ஏ ஆத்தா, ஏ கல்லு, ஏ கல்லமனே, உன்னால என்ன என்ன செய்ய முடியும்? என் கண்ணு எடுத்துடியா? வந்து ஏறி வா. இல்ல என் கழுத்து அறுத்துடியா? இல்ல என்ன போட்டு எரிச்சிடியா? வந்து ஏறி, ஏ ஏறி. வெறும் கல்லு.